இப்போ வந்து நம்ம சென்னை கஸ்டமருக்கு ஒரு 4 கிலோ தேன் எடுக்கிறோங்க. அவர் வந்து 4 கிலோ கேட்டிருக்காரு. இந்த மாதிரி சீல் பண்ண அடையை வந்து மேலே அறுத்துக்கிறோங்க. அறுக்கிற பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலகை வச்சுட்டோம்னா அந்த அடை வந்து எங்கேயும் ஓடாமல் இருக்கும். அந்த நம்ம வந்து ஈச்சர் வண்டியில் இந்த மாதிரி வச்சுருக்காருங்க. அந்த மாதிரி பலகை வச்சுட்டோம்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு எங்கேயும் நழுவி நழுவி போகாமல் இருக்கும். அது நழுவி போச்சுன்னா கைக்கு வந்துடும். அதனால் அந்த மாதிரி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி இந்த தேன் எடுக்கிற மிஷின் வந்து போட்டுக்கலாம். உள்ளே பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. உள்ளே சுத்தமாக இருக்குது, தேனே இல்லை. அதை அறுத்துட்டு போட்டு நம்ம தேன் அப்படியே சைடில் போய் எடுக்கும். அடை திருப்பி போடுங்க. இந்த பக்கம் ஒரு ஆள் நின்று திருப்பி போடுங்க. இது வந்து நல்லா சீல் பண்ணியிருக்குது. திருப்பி போடுங்க. கீழே பார்த்துக்கணும், முட்டுச்சுன்னா தேன் வராது. இந்த ஃப்ரீயாக சுற்றணும். ஃப்ரீயாக சுற்றினா மட்டும்தான் தேன் வந்து செதறி வெளியில் வரும். இல்லை அப்படின்னாக்கா தேன் வெளியே வராது. கீழே வந்து முட்டுதான்னு பார்த்து இன்னும் 2 அடை போட்டுக்கலாம். 2 அடை போட்டு சுற்றிக்கலாம். சுற்று.
சுற்றுங்க. முட்டு தான். சரி, ஊற்றிட்டு அப்புறமா விடலாம். ஊற்று. நல்லா திருப்பி பிடிச்சி. இதில் பார்த்திங்கன்னா மகரந்தம் இருக்குது, பி வேக்ஸ் இருக்குது. அதெல்லாமே நம்ம வந்து படிச்சுக்கிறோங்க. என்னதான் வடித்தாலும் கம்ப்ளீட்டாக வடியாது. இதை வந்து நம்ம 60 டிகிரி இன்டைரக்டாக ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டன் துணி போட்டு வடித்தோம்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக வடிஞ்சு கண்ணாடி மாதிரி ஆகிக்குங்க. ஆனால் வந்து மகரந்தம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மகரந்தத்தோடு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே வடிஞ்சு போய் அந்த மகரந்தம் இருக்குங்க. அடையில் இருக்கக்கூடிய அந்த மெழுகு எல்லாமே அந்த சைடை வந்து ஒட்டிக்கி அப்படியே சுற்றும்போது தள்ளி பிடிச்சி சுற்றிக்கோணும். வந்துருச்சான்னு பாரு, கொஞ்சம் வெயிட்டாக இன்னொரு டைம் சுற்றிக்கோ. கீழே முட்டுச்சுன்னா தேன் வராது. இன்னொரு டைம் சுற்றிக்க. எத்தனை கிலோ வந்துருக்குது? என் முட்டு தான் முட்டாது. இன்னும் கொஞ்சம் நேரம் சுற்றிக்கலாம். கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இதில் வந்து புது அடையாக இருக்கிறது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குங்க. பழைய அடையை வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் தேன் வந்து பூவிலேருந்து வர்ற தேன் வந்து இயற்கையாக எந்த மாதிரி இருக்குதோ அந்த கலரில் தான் தேன் வருங்க. அதனால் அடைக்குமே அந்த கலருக்குமே புது அடைக்கும் பழைய அடைக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த அடையை சுற்றிட்டு ஊற்றிக்குங்க. நம்ம வந்து சின்ன மிஷினாக வச்சுருக்கிற காரணம் வந்து தேன் வந்து சேதமாகாமல் இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம சின்ன மிஷினாக வச்சுருக்கோங்க. சரி, அடையை எடுத்துகிட்டு இதையே ஊற்றிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மகரந்தம், மெழுகு எல்லாம் பீவேக்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. இது வந்து முருங்கையுமே எள்ளுமே கலந்து வந்து முருங்கை ஒரு 60%, எள்ளு ஒரு 20%, மற்ற பூக்கள் எல்லாம் ஒரு மீதி கலந்து வந்தது தான் இதில் இருக்குது. எவ்வளோ வந்திருக்குது? 3300 வந்திருக்கு. இன்னொரு 4 டாட் போட்டு சுற்றினோம்னா மிச்சமாக ஆகுது.
இன்னும் ஒரு 4 ரேட் போட்ட அளவு இருக்குது. 4 ரேட்டு இருக்குது. அடை வந்து கரெக்டான வெயிட்டில் இல்லை, ஒன்று திரும்பி இருந்ததா அதனால வந்து உதறுதுங்க. அது நேர் பண்ணி போட. ஓகே, வெயிட் வந்து கரெக்டாக ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி வைக்கணும். அந்த நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து இந்த சைடு போட சுத்தம் பார்க்கல தேன் வருதுன்னு பார்க்கலாம். அது ஊற்றிங்க, அடை எடுத்துகிட்டு ஊற்றிக்குங்க. இந்த மெழுகு பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெள்ளையாக இருக்கிற அறுத்து எடுத்து போட்ட மெழுகு நம்ம சாப்பிட்டே இருக்கலாங்க. இதுதான் சுத்தமான மெழுகு. இது வந்து சுத்தமான மெழுகு. இப்போ நான் சாப்பிட்டே இருக்கிறேன். ஒரு நாளைக்கு தேன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் ஒரு டெய்லியுமே இந்த அடையில் மேலே கட்டி வைக்கிற பெட்டியினுடைய அடையில் மேலே கட்டி வைக்கிற தேன் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டே இருப்பேங்க. ஒரு நாளைக்கெல்லாம் 1 கிலோவுக்கு மேலே தேனை சாப்பிட்டு போடுவேன். இது வடிஞ்சதுக்கப்புறம் ஊற்றிங்க. அவர் இன்னும் வடிச்சுக்க, மிஷினில் சுத்தமாக வடிச்சுக்கங்க. இந்த சுத்தமான தேன் மிளகு மட்டும்தான் வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருந்தால் பொழுதுக்குமே வந்து நம்மளுக்கு பப்ளிக்கா மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மெழுகை மெல்லும்போது நம்மளுக்கு வந்து உமிழ்நீர் நிறைய வரும். நம்ம உடம்புக்கு நம்ம வாயிலேருந்து வர்ற உமிழ்நீர் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதனால் தேனடை வந்து நம்ம நிறைய சாப்பிடணும். அந்த வெறும் அடையே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் சாப்பிட்டே இருக்கணுங்க. இப்போ 4 கிலோ கேட்டாருங்க. 4 கிலோவுக்கு மேலேயே எடுத்தாச்சு. இந்த பாத்திரத்தில் வந்து 100 மில்லி ஒட்டிக்கி, மிஷினில் ஒரு 100 மில்லி ஒட்டிங்க, பாத்திரத்தில் 100 மில்லி ஒட்டிக்கி. அதுக்காக தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சின்ன பாத்திரமாக வச்சுக்கிறோம். பாட்டில் ஊற்றி இந்த பெரிய மூடி போட்ட பாட்டிலாக வந்து நம்ம சௌகரியமாக ஊற்றிக்கலாங்க. நான் வந்து பார்சல் வந்து உடச்சிட்றாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து சின்ன மூடி போட்ட பாட்டெல்லாம் வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி ராகினியாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக எடுத்து அனுப்பி விட்றோம். அதுக்கு வந்து லேபிள் இல்லாமல் இருக்குது. அப்போ டேக்ஸ் இல்லைங்க நம்மளுக்கு. நம்ம லேபிள் ப்ராசஸ் பண்ணி நம்ம லேபிள் ஒட்டி போட்டோம்னா 5% வந்து நம்மளுக்கு டேக்ஸ் வரும். இது வந்து வாடிக்கையாளர் முன்னாடியே எடுத்து நம்ம நேரடி தேன் எடுத்து கொடுக்கறனால அவங்களுக்கு தேதி வந்து எப்போ எடுத்த தேதி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க. அதனால் வந்து லாட் நம்பர் தேதி எல்லாம் வேண்டியதில்லை, நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். எந்த ஒரு உணவுப் பொருளுமே வந்து லேபிள் இல்லாமல் விற்பனை பண்ணுறது வந்து தவறு. ஆனால் வந்து சில இதுகெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போ தேதி எழுத முடியாது. நம்ம போய் பேக்கரியில் டீ வாங்குகிறோம், டீ வந்து பார்சல் வாங்குகிறோம், அதில் லேபிள் ஒட்டி நம்ம எம்ஆர்பியெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது. அது மாதிரி ஒரு சில இதுகளுக்கு வந்து பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்குது. ஒரு 10 கிராம் எச்சாவே ஊற்றிடுங்க, அப்புறம் இடம் கம்மியாக இருக்குன்ட்டுவாங்க. இன்னொரு 5 கிராம் ஊற்றுங்க. பாட்டில் 20 கிராம், 5 கிராம் இருக்குது, இன்னொரு 10 கிராம் ஊற்றிடுங்க. நேற்று எடுத்தது ஒரு கலராக இருந்தது, இன்றைக்கி ஒரு கலராக இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் எடுக்கிறது வந்து ஒவ்வொரு மாதிரி மாறி வருங்க. ஒரு சில ஏரியாவில் முருங்கை அதிகமாக இருக்குது, ஒரு சில ஏரியாவில் எள் அதிகமாக இருக்குது. இந்த டைம் வந்து தர்பூசணி அதிகமாக போட்டிருந்தாங்க. தர்பூசணி அப்புறமா வெள்ளரி கொஞ்சம் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து நிறைய ரகம் நிறையா தேன் கேட்டிருந்தாங்க. மல்டி ஃப்ளவரு, முருங்கை, நாவல், இலந்தைன்னு சொல்லி போட்டு நிறையா தேன் கேட்டிருந்தாங்க. அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அடையாளத்துக்காக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மூடியில் எழுதியிருக்கிறேங்க, நாட்டு தேன் சொல்லி போட்டு கிளாரடி இந்த மாதிரி வந்து நாட்டு தேன் சொல்லி போட்டு மூடியில் எழுதி வச்சுருக்குறேங்க. இது வந்து அவங்க ஒரு மாதத்துக்குள்ளே பயன்படுத்திட்டாங்கன்னா எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா வெயிலில் ஒரு பொழுதுக்குமே ஒரு 5 மணி நேரம் கண்டிப்பாக வச்சு அப்புறமா காட்டன் துணி போட்டு வடிச்சிட்டாங்கனாக்கா அது வந்து எத்தனை வருஷத்துக்கு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் பண்ணாதுங்க. இல்லை அப்படின்னாக்கா குயிக்காக யூஸ் பண்ணிடணும். ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கணும். அது நம்ம ஒரு கையேடு கையிலேயே கொடுத்துட்றோங்க.
நல்லா பாட்டு மூடி நல்லா டைட்டாக போட்டு மேலே துணியில் சுத்தமாக தொடச்சுங்க. ஏதாச்சும் சொட்டு சொல்லி சிந்தி இருந்ததுனாக்கா அதை தொடச்சிட்டு பேக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த ப்ராசஸ் பண்ணுறது எப்படிங்கிறத ஒரு கையேடு கொடுத்துட்றேங்க. நேரடி எடுக்கிற தேன் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஆனால் வெயில் காலத்தில் எடுக்கிற தேன் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. உள்ளே போட்டுக்குங்க.
அதை காட்டணும்.
இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே நம்ம பேக் பண்ணி போட்டுங்க. மற்ற ஐட்டங்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க.
மல்டி கொண்டு
அது மல்டி வாங்கியிருக்காங்க.
முருங்கைக்கீரை.
அது மட்டும் இல்லை, அந்த தேன் அடை வாங்கியிருக்காங்க, முருங்கை தேன் வாங்கியிருக்காங்க. இது பேக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிள் வச்சுக்கிறோங்க. நிறைய ஊற்றிருங்க, 4 கிலோ இருக்கிறதுனால கொஞ்சம் சாம்பிள் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி மூடியில் போட்டு சாம்பிள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்மக்கிட்ட குறைஞ்சது வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம கையில் ஸ்டாக் இது வந்து இருக்குங்க. இப்போ நம்மளே இங்கேயே லேப் வச்சுருக்கிறோங்க. நம்ம சந்தேகம்னா லேப்பில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வெளியில் லேப்பு கொடுத்தோம்னாக்கா வர்றதுக்கு குறைஞ்சது 20 நாள் ஒரு மாதம் ஆயிடுது. நம்ம டிலே ஆயிடுது. அப்படிங்கிறதுனால நம்மளே இப்போ வந்து லேப் ஒன்று நம்ம ஆரம்பிச்சிட்டுங்க. அதனால் ஒரு சின்ன சந்தேகம்னாலும் நம்ம வந்து லேப் டெக்னீஷியனை வர சொல்லி நம்ம.